இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இரு வேளை சோறு அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு கதையை பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தானா, அந்த ராஜா எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் பெற்றும் கூட எப்போ பார்த்தாலும் சதா ஒரு மனக்கலக்கத்திலேயே இருந்து கொண்டிருப்பானாம். அவனுக்கு என்ன மனக்கலக்கம் அப்படிங்கிறத கடைசியா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவனுடைய கேரக்டர் பார்த்தோம்னா ஒரு மிக கருமையா இருந்தானா, ரொம்ப கஞ்சத்தனம் அதிகமா இருந்துட்டு இருந்தது. அவனை பற்றி கேள்விப்பட்ட ஒரு வியாபாரி ஒருத்தன் வந்தான். அந்த வியாபாரி எப்படியாவது இவங்கிட்ட ஒரு 10 குதிரையாச்சும் வித்துடணும். அவன் ஒரு அரபியன் வியாபாரி. இவங்கிட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அவன்கிட்ட ஆசையை தூண்டி நம்ம அவன்கிட்ட ஒரு 10 குதிரையாச்சும் வியாபாரம் பண்ணிடணும்னு சொல்லிட்டு வந்தானாம். என்னென்னவோ சொல்லி பார்த்தா அந்த ராஜா புகழ்ந்தானாம். நீங்கள் மிகப்பெரிய தர்மவான் அது இதெல்லாம் என்னென்னவோ புகழ்ந்து பார்த்தா கூட இந்த ராஜாட்ட ஒண்ணுமே வேலையாகலையாம். அவன் பாட்டி அப்படியே உட்காந்துட்டு இருந்தானா. சரி சரி சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்கும் பொழுது எவ்வளவு உன் குதிரை விலை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவன் சொன்னானா, ஒரு குதிரை 1000 வராகன் அப்படின்னு சொன்னானாம். ராஜாக்கு தூக்கி வாரி போட்டுருச்சான். ஒரு குதிரை 1000 வராகன்னா 10 குதிரை 10,000 வராகன் கொடுத்து வாங்கணுமா, வேண்டான்னு சொல்லிடலான்னு பார்த்தா இருந்தாலும் இந்த கௌரவங்கிறது இடிக்கிறது. இவ்வளவு நேரம் இவன் கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க இவர்கிட்ட பேரம் பேசியிருக்கான். சரி ஏதோ ஒரு குதிரையை மட்டுமாச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு குதிரையை மட்டும் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டானா. அதுவும் எப்படி சொன்னான்னா, உன் 10 குதிரையிலேயே எது பெஸ்டான குதிரை அப்படிங்கிறத நீயே செலக்ட் பண்ணு, இருக்கிறதுலே நல்ல குதிரையா எனக்கு கொடு, நான் 1000 வராகன் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ராஜா ரொம்ப கண்டிஷன் போட்டானா. அவனும் தேர்ந்தெடுத்து ஒரு குதிரையை காமிச்சானாம். இந்த குதிரை தான் மிகவும் சிறப்பான குதிரை, இந்த குதிரையை நீங்க எடுத்துங்க ராஜான்னு சொன்னானா. இவன் என்ன பண்ணான்னு சொன்னா அப்ப கூட இந்த ராஜாக்கு நம்பிக்கை வரல. என்ன பண்ணான்னா, அந்த குதிரை கிட்ட காலு கீழே ஒரு சின்ன மார்க் மாதிரி போட்டுட்டு, ஒரு இன்டூ மார்க் மாதிரி அந்த குதிரை கிட்ட போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டானாம். அதாவது அரண்மனைக்கு திரும்ப வந்துட்டான். வந்துட்டு மந்திரியை கூப்பிட்டாராம். மந்திரியை கூப்பிட்டு அவன் ஒரு குதிரையை காமிச்சான், பெஸ்ட் குதிரைன்னு சொல்லி. அதுதான் பெஸ்ட் குதிரைங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி மந்திரி கிட்ட கேட்கும்போது மந்திரி யோசிச்சாரா, இது என்னடா நமக்கு ஒரு வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம இதுல இருந்து கயண்டுக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னாரா மந்திரி, இந்த ஊர்ல ஒரு கோவில் வாசல்ல ஒரு கண்ணு தெரியாத ஒரு பிச்சைக்காரன் இருக்கான். ஆனா அந்த பிச்சைக்காரனை எல்லாரும் ஞானிங்கிற மாதிரி சொல்றா. அவனுக்கு கண்ணே தெரியலனா கூட அவன் கரெக்டா இதுதான் பெஸ்ட் குதிரைங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லிடுவான் அப்படின்னு சொன்னாரா. ராஜாக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. அப்படியா, கூட்டிட்டு வா அந்த பிச்சைக்காரனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரனை கூட்டிட்டு வந்து, இங்க ஒரு 10 குதிரை இருக்கு, இதுல எது பெஸ்ட் குதிரை சொல்லு அப்படின்னு சொல்லி ராஜா கேட்டாராம். இவனும் என்ன பண்ணானா, ஏதோ ஒரு டெஸ்ட் மாதிரி ஒண்ணு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்கான். அதை வச்சுட்டு கரெக்டா இந்த குதிரை தான் பெஸ்ட் குதிரை அப்படின்னு சொல்லி ஒரு குதிரையை காமிச்சானாம். அது பார்த்தோம்னா அந்த வியாபாரி எந்த குதிரை நல்ல குதிரை என்று சொல்லி இந்த ராஜா மார்க் போட்டு வச்சிருக்காரோ அதே குதிரையை அவனும் காமிச்சிட்டானாம். ராஜாக்கு ஒரே ஆச்சரியம், எப்படிப்பா நீ இதை கரெக்டா கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் என்ன சொன்னேன்னா இந்த 10 குதிரைக்கும் வாயில ஒரு பையில கொள்ளு போட்டு கட்டி விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். எல்லா குதிரையும் சீக்கிரம் சீக்கிரமா அவசர அவசரமா சாப்பிட்டுருச்சு. இந்த குதிரை மட்டும்தான் மிகவும் நிதானமாக நின்று அசை போட்டு மெதுவா சாப்பிட்டுருக்கு. இது கடைசியா இதுதான் சாப்பிட்டு முடிச்சிருக்கிறதுனால இதுதான், அதாவது இந்த குதிரையிடம் பொறுமையும் உண்டு விவேகமும் உண்டு, ஆக இந்த குதிரை தான் இருக்கிறதுலேயே பெஸ்ட் குதிரை அப்படின்னு சொல்லி நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரன் சொன்னானாம். ஆஹா, இவன் ரொம்ப நல்லா சூப்பரா சொல்லியிருக்கா, கண்டுபிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு இவனுக்கு பரிசு தர வேண்டும் சொல்லிட்டு என்ன சொன்னானா, இந்த பிச்சைக்காரனுக்கு தினமும் காலை ஒருவேளை அரண்மனை உணவை கொடுத்து விடுங்கள், சாப்பாடை கொண்டு போய் அவனுக்கு கொடுத்துருங்கோ, டெய்லி காலையில அவனுக்கு சாப்பாடை கொடுத்துருங்கோன்னு சொல்லிட்டு ராஜா போயிட்டானாம். அடுத்து மறுபடியும் இதே மாதிரி ஒரு ரெண்டாவது ஒரு இன்சிடென்ட், ஒரு வைர வியாபாரிங்கிற வந்தானாம். அவன் இந்த மாதிரி வைரத்தெல்லாம் வேறெல்லாம் பேசும்போது இருக்கிறதுலே பெஸ்ட் வைரத்தை ஒண்ணு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இதே மாதிரி மறுபடியும் அந்த பிச்சைக்காரனையே கூட்டிட்டு வந்து ராஜா வந்து எது பெஸ்ட் வைரம்னு கேட்கும் பொழுது அந்த வியாபாரி எந்த வைரத்தை பெஸ்ட் வைரம்னு காமிச்சானோ அதையே அவன் பெஸ்ட் வைரமா எடுத்து கொடுத்துட்டானாம். ராஜாவும் சந்தோஷப்பட்டு இந்த பிச்சைக்காரனுக்கு மறுபடியும் ஒரு வெகுமதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவனுக்கு வந்து 2 வேளை உணவாக மதிய உணவும் இவனுக்கு நம்முடைய வெகுமதியாக கொடுத்து விடுங்கள், கொண்டு போய் மத்தியான சாப்பாட்டையும் அவனுக்கு போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ராஜா பரிசையும் கொடுத்துட்டானாம். கொஞ்ச நாள் கழிச்சு அவன் மனசுக்குள்ள ஏற்கனவே ஒரு கலக்கம் இருந்துன்னு சொன்னோம் இல்லையா, அது ரொம்ப அதிகமான உடனேயே அந்த கலக்கத்திற்கான தீர்வினையும் இந்த பிச்சைக்காரனை கொண்டே நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வா அந்த பிச்சைக்காரன்னு சொல்லி உட்காத்தி வச்சு, ஏன்பா உனக்கு ஜோசியம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டானாம். எதற்காக ராஜா இப்படி கேட்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் கேட்டானா, இல்லை என் மனசுக்குள்ள ஒரு கலக்கம் இருந்துட்டே இருக்கு, சின்ன வயசுல நான் அரண்மனையில விளையாடி கொண்டிருக்கும் போது பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பேசுறதை கேள்விப்பட்டிருக்கேன், அதாவது நான் உண்மையிலேயே அரச குலத்தை சார்ந்தவன் அல்ல அப்படிங்கிற மாதிரி, எங்க அப்பாவுக்கு நான் பிறக்கல, இந்த ராஜாவோட இந்த நாட்டு ராஜாவுக்கு நான் பிறக்கல, வேற யாருக்கோ பிறந்த மாதிரி எல்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், இது சின்ன வயசுல இருந்தே என் மனசுக்குள்ள ஒரு கலக்கமாவே இருக்கு, உண்மையிலேயே நான் அப்படியாங்கிறத என் ஜாதகத்தை பார்த்து நீ சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜா கேட்டானா. அதுக்கு அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னானா அந்த பிச்சைக்காரன், இதுக்கு எதுக்கு ஜாதகத்தை பார்ப்பானே, ஜாதகத்தை பார்க்காமலேயே நான் சொல்றேன், நீங்கள் சர்வ நிச்சயமாக இந்த நாட்டு அரசனுக்கு பிறந்தவர் அல்ல, நீங்க வேணா உங்க அம்மாட்ட போய் கேட்டு பாருங்க, உங்க அம்மா அவ்வளவு சீக்கிரம் அதை ஒத்துக்க மாட்டாங்க, இருந்தாலும் உங்க அம்மாட்ட வந்து த்ரெட்டன் பண்ணி எதையாவது ஒண்ணு சொல்லி மிரட்டி கேட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரன் போயிட்டானா. மறுபடியும் இந்த ராஜா போய் அவங்க அம்மாட்ட போய் ரொம்ப மிரட்டி கேட்டிருக்கார். அவங்க அம்மா முதல்ல ஒத்துக்கலைன்னு சொன்னா கூட அந்த அம்மாட்ட போய் நீ உண்மையை சொல்லலைன்னா நான் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுவேன்னு சொல்லி இந்த ராஜா சொன்ன உடனே அவங்க அம்மா சொன்னாங்களா, ஆமாம்ப்பா உண்மைதான், நீ வந்து நாட்டு மன்னனுக்கு பிறக்கவில்லை, ஏன்னா மன்னனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறதுனால இந்த ஒரு சேவகனோடு இணைந்து நீ பிறந்தவன் தான் நீ அப்படிங்கிறத அவங்க அம்மா ஒத்துண்டாராம். ராஜாக்கு தூக்கி வாரி போட்டுச்சாம். இந்த உண்மை அந்த பிச்சைக்காரனுக்கு எப்படி தெரிந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரனையே கூப்பிட்டு கேட்டாராம். அதுக்கு அந்த பிச்சைக்காரன் என்ன பதில் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? அவன் என்ன சொன்னான்னு சொன்னா, நான் ஜாதகம் ஜோசியெல்லாம் பார்க்கல, உன்னுடைய கேரக்டர் வச்சே நான் டிசைட் பண்ணிட்டேன். நான் முதல்ல 2 முறை நான் உங்ககிட்ட என்னுடைய திறமையை நிரூபித்திருக்கிறேன். நான் எல்லாவற்றையும் துறந்து ஒரு ஆண்டவன் வாசல்ல உட்காந்து ஒரு ஞானியா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அங்க போய் உக்காந்துட்டேன். இருந்தாலும் நீ என்னை கூப்பிட்டு வச்ச, நான் 2 முறை உனக்கு என்னுடைய திறமைகளை நிரூபித்தும் கூட நீ எனக்கு என்ன பண்ண, வெறுமனும் ஒரு வேளை சாப்பாடு 2 வேளை சாப்பாடு போடுங்கன்னு தான் அது கூட கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு சொன்னியே தவிர நீ என்னை அரண்மனையிலேயே அமர்த்தி கௌரவிக்கவில்லை அல்லவா, இதிலிருந்தே தெரியலையா நீ யாருக்கு பிறந்திருப்பேன்னு சொல்லி, அதை வச்சு தான்ப்பா நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னாராம். ஆக ஒருவருடைய குணநலன்கள் அப்படிங்கிறத வச்சே அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தீர்மானித்து விட முடியும் அல்லவா? இதை சர்வ நிச்சயமாக அவர்கள் ஜாதகமும் தெளிவாக சொல்லிவிடும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். ஜோதிட விதிமுறையின்படி அந்த 5ஆம் பாவத்தை கொண்டு பிறப்பில் குற்றம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உபயோகிப்பார்கள். இருந்தாலும் இந்த காலத்தை பொறுத்தவரை அதெல்லாம் தேவையில்லை. நம்ம இந்த கதையின் மூலமா என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, நம்முடைய குணநலன்களை நாம் நல்லபடியாக வளர்த்து கொள்ள வேண்டியது என்பதைத்தான். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.